வணக்கம் மக்களே, welcome to Yashu ஆடியோஸுங்க, சின்ன அழகன்பட்டி. இன்றைக்காக நான் வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2.1 ஆட்டோக்கு நம்ம பண்ணியிருக்கோம். இதில் சப்வூஃபர்னு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சில் ஹச்எக்ஸில் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பாக்ஸ் பார்த்திங்கன்னா 10 இன்ச் தான், ஷார்ட் பாக்ஸு, அதாவது ரவுண்ட் பாக்ஸ் தான், சரிங்களா? டியூப் தான் நம்ம இதில் போட்டு கொடுக்க போகிறோம். இந்த ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு பேக்கேஜாக, அதாவது ஒரு ஆட்டோக்கு நல்லா கொஞ்சம் பர்ஃபெக்டாக எனக்கு ஆடியோ வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அது வேடசந்தூர்லேருந்து ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து சந்தானம் ஆத்துமேடு, ஓகேங்களா? சந்தானம் அப்படின்றவர் வந்து இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்துருக்காரு. கஸ்டமர் எப்படி விருப்பமாக கேட்டாரோ அதுக்கு தகுந்த மாதிரி இதில் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 12 to 32 GR converter 10 ஆம்பியரில் நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுக்கு பிடி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா KMSNM board வந்து பிடி போர்டு நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி சப்பு ப்ரீ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா JBL சாண்டில் சப்பு ப்ரீ இருக்கும் பார்த்தீங்களா, அது நம்ம கொஞ்சம் டூயல் பவர் சப்ளையில் நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி சப்புக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா KMSNனோட IRF 250 போட்டது, ஃப்ரிட்ஜ்டு மோனோ, இந்த வந்து இதில் வந்து 4 ஃபீட் மோனோ நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். லெஃப்ட் ரைட்டுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா 4392 IC வந்து இதில் 6 இன்ச்சு ஸ்பீக்கர் தான் யூஸ் ஆக போகுது. அது நம்ம லெஃப்ட் ரைட்டுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கேபினெட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1313 கேபினெட் தான். கம்பல்சரி ஒரு கூலிங் ஃபேன் வந்து உள்ளே நான் இன்டீரியர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த ஆம்பிள்ஃபயருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கர் சப்வூஃபர் கனெக்ட் பண்ணுறதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல குவாலிட்டியான வயருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மீட்ரு போட்டு கஸ்டமர் கொடுத்து போகிறோம். அதே மாதிரி வேக்கம் ஜாக் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வேக்கம் ஜாக் லெஃப்ட்டு ரைட்டு சப்வூஃபருக்கு தனியாகவே இண்டிவிஜுவலாக நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ எல்லாமே டோட்டலாக நம்ம ஆம்பிள்ஃபயர் முடிச்சிட்டோம். இப்போ உள்ளே நான் இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். இதான் ஃப்ரண்ட்டு லுக்குங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கிளாரிட்டியும் பக்காவாக வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம வயரிங்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக நம்ம பண்ணியிருப்போம். மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்ளைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 ஸ்கொயரும் வயர் வந்து கொடுத்துருக்கேன். அதேமாதிரி லெஃப்ட் சைடில் உங்களுக்கு வந்து வேக்கம் ஜாக் எல்லாமே கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணி பின்னாடி ஸ்லீவ் போட்டுமே கஸ்டமருக்கு தான் கொடுத்துருக்கேன். எல்லாமே ஸ்லீவ் போட்டு தான் பண்ணியிருப்பேன். மேக்ஸிமம் ஸ்லீவ் போடாமல் நம்ம பண்ண மாட்டேன். அதே மாதிரி பவர் சப்ளை இன்புட் கொடுக்குற இடத்துலையும் சரி, ஸ்பீக்கர் அவுட்புட் வரும். சப்வூஃபரோட கேபிள் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக போட்டு பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கஸ்டமர்கிட்ட ரிவ்யூ கேட்டலாம் எப்படின்னு பாருங்கள்.
இது வந்து ஆட்டோக்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ ஆடியோ டெஸ்டிங் எல்லாமே போட்டு காமிச்சேன். எப்படிண்ணா இருந்தது உங்களுக்கு ஆம்பிள்ஃபயர்? நல்லா இருந்துச்சா? இது வந்து ஆட்டோக்கு ஃபிட் பண்ண போகிறீங்க அப்படி தானே?
ஆமாம், ஆட்டோ.
பிரதர், எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ உங்களுக்கு? நல்லா இருந்துச்சா ஆடியோ?
நல்லா இருந்துச்சு.
Okay okay. வேறு எதுவும் உங்களுக்கு எதுவும் சொல்ல விருப்பம் இருக்கா? ஆடியோ நல்லா டெஸ்டிங் பார்த்தீங்களே, எப்படி இருந்துச்சு? பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது மாதிரி தேவைன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேண்ணா, பாய்ண்ணா. பாய் தம்பி.